கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற வேண்டிக் கொள்ளுகிற யாவையும் உங்களுக்கு பரத்திலிருந்து அருளி செய்து இம்மையில் நீங்கள் சுகித்திருக்க மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் கிறிஸ்டோபர் மோசஸ். இவருடைய பிறப்பு 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1943ஆம் வருடம். இவருடைய இறப்பு 17ஆம் தேதி ஜூன் மாதம் 1983ஆம் வருடம். இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி குஜராத். தமிழ்நாட்டில் கரூர் பகுதியில் பிறந்தவர் கிறிஸ்டோபர் மோசஸ். இறை பக்தியுள்ள பெற்றோருக்கு பிறந்ததால் சிறுவயதிலேயே வேத வசனங்களை மனனம் செய்வதிலும் வாஞ்சை உள்ளவர். பள்ளி படிப்பிற்கு பின்பு ஆசிரியர் பயிற்சியை முடித்து தாராபுரம், உடுமலைப்பேட்டை, அரியலூர் போன்ற இடங்களில் ஆசிரியராக பணியாற்றினார். 1976ஆம் ஆண்டு எதிர்பாராத விதமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டது. ஆஸ்துமா நோயினால் அவதிப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதிகாலை நேரம் மெல்லிய காற்றினால் பாடல் ஒன்று மிதந்து வந்தது. ஜீவிக்கிறார் இயேசு, ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னை தொடுவதாக உணர்ந்தார். இந்த பாடல் மூலமாக ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார். ஊழியத்திற்காக தன்னை அர்ப்பணித்தார். ஆசிரிய பணிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவானது 1980ஆம் ஆண்டு இவரை தெரிவு செய்து குஜராத்திற்கு மிஷனரியாக அனுப்பியது. குஜராத் மொழியை முறையாக கற்றார். சுமித் சௌத்ரி என்ற இன மக்களின் வாழ்வில் கிறிஸ்துவின் நம்பிக்கையை கொடுத்தார். படிப்பறிவில்லாத மக்களுக்கு கல்வி அறிவை கொடுக்க பள்ளிகளை ஆரம்பித்தார். சிறுவர் விடுதிகளையும் ஏற்படுத்தினார். கடின உழைப்பையும் நேர்மையும் வாழ்வின் மையமாக கொண்ட இவர் ஏழை சிறுவர்களின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர். பல சிறுவர்கள் படித்து பட்டம் பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த பதவிகளில் வந்தனர்.
மிஷனரிகளாகவும் போதகர்களாகவும் அவர்கள் மாறினார்கள். இவர் 1983ஆம் ஆண்டு இதே நாள் மலேரியா காய்ச்சலால் தாக்குண்டு கர்த்தருக்குள் தன் கண்களை மூடினார். குஜராத்தில் இவர் ஆரம்பித்த பணி இன்றும் தொடர்கின்றது. அன்பானவர்களே, இயேசுவை அறியாத மக்கள் கூட்டம் இன்னும் உண்டு அல்லவா? பாவம் மனிதனுக்கு தேவனை மறைக்கிறது, ஆனால் அது தேவனுக்கு மனிதனை மறைப்பதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னும் இயேசுவை அறியாத மக்கள் கூட்டம் திரளாயிருக்கின்றார்கள். ஆத்தும ஆதாய பணி இதோடு முடிந்து விடவில்லை. பாவமன்னிப்பின் நிச்சயத்தை இன்னும் அநேக மக்களுக்கு சொல்ல வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கின்றது. அந்த நாட்களிலேயே ஆசிரியர் பணியை உதறி தள்ளிவிட்டு இயேசுவின் அன்பை அறிவிக்க குஜராத் மாநிலத்துக்கு கடந்து சென்று இயேசுவின் அன்பை அறிவித்த இந்த கிறிஸ்டோபர் மோசஸ் நமக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றார். அங்கே பிள்ளைகள் படிப்பு அவசியம் என்பதை உணர்ந்து பள்ளிகளையும் பிள்ளைகள் தங்கி படிப்பதற்காக சிறுவர் விடுதியையும் அங்கே ஏற்படுத்தினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் இயேசுவின் அன்பை ஏதோ ஒரு விதத்தில் நாம் செய்து கொண்டே இருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வோம். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நியாயாதிபதிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம், ஏசாயா 41, 1 யோவான் 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.